சாய் கூப்பிடு. சாய் குட்டி, ஓய் சாய் குட்டி, என்ன சொல்கிறாங்க? சாய் குட்டி, சாய் குட்டி என்ன சொல்கிறாங்க? சாய், சாய் கூப்பிடு. தங்கப்பிள்ள, ஐ ஐ ஐ ஐ சாய் குட்டி. ஆ என்ன சொல்கிறாங்க ரெண்டு பேரும்? பார்த்துக்கணும் பத்திரமா, சரியா? ஐ என்ன சொல்கிறாங்க? சாயி கல்லெடுத்து அடிக்கக்கூடாது. இந்த கல்லெடுத்து அடிக்கிற நீ, இந்த பார், இந்த வரானு பார், கல்லெடுத்து அடிக்கக்கூடாது. பாவம் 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 சொல்லிடு. பா ப ப பாவம் சாயி. இந்த மணி, சாய் மணி, என்னம்மா சாய்க்குட்டி, சாய்க்குட்டி, அப்பா போ கூப்பிடு. என்ன சொல்லி கூப்பிடுவ? சாயி. இங்கே பார், குச்சி முட்டா சாப்பிட்றான் பார், குச்சி முட்டா சாப்பிட்றார் சாய், குச்சி முட்டா சாப்பிட்றா. ஆ கல்லு தடிக்கூடாது, பாவம். ஆமாம், எப்பா என்ன அடிக்கிறான் பார், இந்த பார் கூப்பிட்றாங்க பார். சாயி மணி மணி சாய் குட்டி சாய் பையா என்ன சொல்கிறா? அது வேணாம் குச்சி. ஆ காக்கா வா, காக்கா காக்கா. ம் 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 பிடிச்சிக்கோ பிடிச்சிக்கோ பிடிச்சிக்கோ. அச்சா அச்சா, அவன் ஓடிட்டான் பாரு. சிரிக்கிற நீ, பிடி, பிடிச்சிக்கோ, போ போ சார். வரான் பார், இந்த வரான், சேர் விழுந்துட்டு வரான் பார், ரெண்டு பேர். இந்த ஓடி வரான் பார். ஏய் பார், புடி. ஏய் வா, இங்கே வா, வாடா வாங்க. அவன் உளுந்துருவாங்க போனான். என்ன சொல்கிறான் பார். சோச்சோ, அவன் வேணாமா, நீ வேண்டாமாம்மா, வேண்டாமாடா, நீ வேண்டாமாடா. வேற அவன் தான் வேணுமா. இவன் தூங்குறான் பார். டேய் வா, ஆ கூப்பிடு கூப்பிடு. சாயி சாயி, கல் எடுத்து அடிக்கக்கூடாதுமா. பார் பார் பார், அடிக்கிற நீ கல் எடுத்து. ஐயோ அம்மா, இங்கே பாரு. அப்புறம் கல் எடுத்து அடிச்சா நாய் கடிக்கும் அப்புறம். ஆனா பாவம், அம்மா சொல்லிடு. அப்பா அப்பா பாருடா, பாவம். விஜய் பாரா, கல் எடுத்து எடுத்து அடிச்சுட்டு பாரு. இப்போ நீ கல் எடுத்து அடி, இப்போ நாய் கடிக்க போகுது. அடிக்கக்கூடாது, பாவம். சுச்சு, கல் எடுத்து அடிக்கக்கூடாதுமா, அடிக்கக்கூடாது. ம் நாய் நாய் பாப்போ பாவோ.
கல் எடுத்து அடிக்கக்கூடாது. ஆ பக்கம் போ. சாப்பாடு போட்டால் சாப்பாடு மட்டும் தான் போடணும். வேணாம் விடு, சாப்பாடு தான் போடணும். போ போ, டேய், டேய், போ. வேண்டாம், கல் எடுத்து அட. இங்கே பாரு கல் வேணாம். இங்கே பாரு, ரெண்டு பேரும் வர்றா போ, வரப்போறானு பாரு. டேய் போச்சு போச்சு. டேய் டேய், இந்த வருது, வர்றான் பாரு, வர்றான் பாரு, போ, இப்போ வர்றான் பாரு, அவன் வர்றான் பாரு, வெள்ளையும் வரப்போகிறான். ஏய் வெள்ளையும் வரப்போகிறான். பாய் பாய் சொல்லிடு, டாட்டா பாய் சொல்லிடு. ரஷித்தே டாட்டா பாய் சொல்லிடு, டாட்டா பாய்.